ஒரு கலைஞர்கள் சார்பாக ஒரு பணிவான வேண்டுகோளாக, எல்லா மாவட்டங்களிலும் கிராமிய கலைகள் உள்ளது. எல்லா மாவட்டங்களிலும் பூ மார்க்கெட்டு, இரும்பு மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டு, அப்படி மார்க்கெட் மாதிரி இருக்கிற மாதிரி கலை பொருட்கள் என்று ஒரு சந்தை இருந்துச்சுனால் அந்தந்த மாவட்டங்களில் எந்த கலைகள் முக்கியமானதோ அந்த கலைகளுக்கென்று அந்த சந்தை இருந்தனால் தரமான பொருட்கள் எல்லா மாவட்டத்துக்கும் கொண்டு செல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் மூத்த கலைஞர்கள் இந்த கலை பொருட்களை உயிரோட்டமாக செய்யும் கலைஞர்கள் குறைந்து விட்டார்கள். காரணம் பொருளாதார காரணம். இந்த பொருளாதாரத்தை அரசே மேற்கொண்டு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள முக்கியமான கலைகளுக்கு அந்த மாவட்டத்தில் மூத்த கலைஞர் வழியாக அந்த கலை பொருட்களை நேர்த்தியாக சரியாக செய்து அரசு சார்ந்து இருந்தால் கலைஞர்களுக்கும் வேலை கிடைக்கும், கலை சார்ந்தவர்களுக்கும் வேலை கிடைக்கும். இந்த கலை பொருட்கள் தரமுடன் உலகமெங்கும் செல்லும். இது அனைத்து கிராமியங்களின் சார்பாக என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோளோடு வைக்கிறேன். கலையும் கல்வியும் சகா.